எப்படிமா
இருந்தாலும் வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
சரி, அது நமக்கு எதுக்குமா தேவை?
சரியா?
ஆமா,
ஆண்களா பிறந்துட்ட அப்பா வணக்கம், பெண்களாக பிறந்துட்ட என்னோட தாய் இரு வணக்கம், பள்ளிக்கு செல்வமான மாணவர்களுக்கும்.
அப்பா வழக்கும் தாய் இடவழுக்கும். ஆமா, சரி
எப்படி பள்ளிக்கு செல்வமான மாணவர்களுக்கும் நம்மளை கண்டுகளுக்கு வந்திருக்காரு பொதுமக்களுக்கும் நம்ம குழு சார்பாக இரு கரங்கூப்பி சிறந்த ஆண்டு நன்றி சொல்ல வேண்டாம்.
சொல்லுமா. ஆமா, ஆஹா, சரி, அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் சரி சார்பாக ஆமா சரி போடுங்க.
அண்ணா, அது மட்டும் இல்லாம இந்த இரவு நேரத்தை கண் முழித்து பார்த்து யார் தெரிய வருமா?
சரி, ஆமா, சரி, யாருமா?
எப்படி எப்படி
அப்படிதான் சொல்லுமா.
கருப்பூர் வெள்ளாளப்பட்டு சேர்ந்த அண்ணனாகப்பட்டவர் பிறந்தால் மட்டும் அண்ணனாக வேண்டாம், இது அமர்ந்திருக்காங்க அனைத்து நல்லவங்களும் அண்ணனாக வேண்டும்.
சரி, ஆஹா, இல்லம்மா. சரி,
அண்ணனாகப்பட்டவர் செல்வ அண்ணனாகப்பட்டவர் இரவு முழுதும் கண் முழித்து பார்த்து கையால் படத்தை எடுத்து இந்த நாட்டான நாட்டு மக்களை பார்க்கணும்னு சொல்லி வீடியோ பிடித்து கொண்டிருக்கார்கள்.
ஆமா, சரி, ஆ, சரி, ஆமா, ஆமாம்மா, ஆ,
எப்படி வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் செய்யறதுக்காக அண்ணா வீடியோ பிடித்து கொண்டிருக்காரு.
சரி, ஆமா, எப்படிம்மா?
அவர் எப்படி இருக்கணும்? யூடியூப் செய்யறதுக்காக அவர் எப்படி இருக்க வேண்டும்?
சரி, எப்படிம்மா?
மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கின்றதோ அது மட்டும் இல்லாம காஞ்சி காமாட்சம்மன் கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கின்றதோ அந்த கடவுளாகப்பட்டது அவர் குடும்பத்தில் குடியிருந்து நோய் நொடி இல்லாத வாழுன்னு சொல்லி இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
எப்படி வளர்கிறதோ? அம்மா, சரி, ஆமா, இருந்து ஆமா,
ராமோஜெயம்
ஆஹா,
அண்ணா.
அம்மா, எப்படி?
அது மட்டும் இல்ல, என்னோட அப்பாப்பட்டவர்
ஆ,
ராஜா அப்பா, அவர் சொத்துன்னு ரூபாய் நூறு கொடுத்திருக்காரு.
ஆமா, சரிம்மா,
நூறு கொடுத்த வேலை எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
அருகுமில் போல் வேரூன்றி மூங்கில் போல் உயர்ந்து எப்படி இந்த காளியம்மன் சன்னதி எப்படி ஓங்கி வளர்கிறதோ அந்த காளியம்மனாகப்பட்டது மட்டும் இல்லாம எப்படி திருவண்ணாமலை சிவன் சன்னதி எப்படி ஓங்கி வளர்கின்றதோ அவர் மட்டும் இல்லாம அவர் குடும்பத்தில் குடியிருந்து அவர் குடும்பத்தை மட்டும் இல்லாம இதுல அமர்ந்திருக்கார்களே அனைத்து நல்ல உலகளுக்கும் துணை இருந்து நோய் நொடி இல்லாத வாழுன்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறார் ராமோஜி.
ஆமா, சரி, மூங்கில் போல் உழுந்து. ஆமா, சரி, அம்மா, சரி, ஆ, சரி, ஆ, சரிம்மா, ஆ, சரி, போட.
என்ன அப்படி இருந்துட்டாலும் நான் என்று இந்த பாரா சபை முன்பாக வந்திருக்கும் பொழுது நான் யாரு, எனது பேர் என்ன அறிந்தாயா?
சரி, யாரு? உனது பேர் என்ன? தாங்கள் சொன்னா தெரியுமா?
சொல்லுகிறானா?
அண்ணா பர்வதரசன் பட்ட ஐயா பரமசிவனை கேட்ட அண்ணா பர்வதரசன் பட்ட பரமசிவனை கேட்ட அண்ணா பார்வதி என்ன பேரா அண்ணா நானே
அம்மா ஓய் ஓய்
அம்மா மத்து விழி அழகி உச்சாமி ரூபி
பார்வதியா
பார்வதா என்ன பேரா அண்ணனா
அம்மா
எனது பெறப்பட்டது உமா பார்வதான்னு சொல்வார்கள்.
சரி. ஓ, உனது பேரு உம்மா பார்வதி.
ஏய் உமா பார்வதா.
ஓ, உம்மா பார்வதா.
ஆமா, உமா பார்வதி இருந்துட்டாளா?
மன்னிச்சுக்கம்மா. சரி,
நான் எப்படி பிறந்தவன்?
எப்படிம்மா?
நீ எப்படின்னா பிறந்த?
நானம்மா சொல்லித்தான் ஆகணுமா?
ஆ நீ எப்படி பிறந்த சொல்றியா? நான் சொல்லட்டா?
நான் சொல்றேன் இருமா.
எப்படி பிறந்த?
எங்க அம்மா சந்தி விட்டாளா, எங்க அப்பா விந்து விட்டானா, நான் வெளியே வந்துட்டுமா?
ஆ ஒரு ஒரு தாயோடு அங்கத்து ஒரு யோனி வழியாக பிறந்தவங்க நீங்கெல்லாம்.
சரி, நாங்கெல்லாம் ஏணி வழியா பிறந்தோம். நீ எப்படிம்மா பிறந்த?
யோனி
யோ நீ சரிம்மா.
சரியா? நீங்களும் அப்படி பிறந்தங்க. நான் எப்படி பிறந்தவன்?
எப்படி அம்மா?
சரியா அண்ணா, நான் எப்படி பிறந்தவன் சரி வருமா?
சரி, சொல்லுமா.
முதல் முதலாக யார் பிறந்தார்கள்?
சரி, யாருமா?
இந்த உலகமே ஆகப்பட்டது ஒரு முட்டை வடிவத்தில் இருந்ததா?
சரி, ஓ, இது உலகமாகப்பட்டது கோழி முட்டை வடிவத்தில்.
கோழி முட்டை வடிவத்தில் இருந்ததா?
சரி
அந்த கோழி முட்டையாகப்பட்டது இரண்டா வெடித்தது.
அம்மா. ஓ, இரண்டாக.
ஆமா, இரண்டா வெடித்த உடனே கீழே ஓடாகிய கீழே இருந்தது மேல ஓடாக மேலே போய்விட்டது.
சரி. ஆமா ஆமா. சரிம்மா. ஆமா.
நடுவில் கரு வந்து தெரியுமா?
ஆமாம்மா.
அந்த கருவிலாக இருந்தது யாரு?
சரி, யாருமா?
முதல் முதலாக அண்ணன் மாயக்கண்ணன் பிறந்தார்.
ஆஹா ஆஹா, யாரு? வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணன் மாயக்கண்ணன்.
ஆமா ஆமா.
சரியம்மா.
கீழோடு கீழே இருந்தது, மேலோடு ஆகாயம் சென்றது.
அம்மா. சரி.
கீழே பூமி, மேல ஆகாயம், இரண்டில் இருந்த கருவாகப்பட்டது.
ஆஹா. ஆமா. சரிம்மா.
அண்ணன் மாயவன் பிறந்தார்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
மாயவன் பிறக்கும் பொழுது என் மாயவன் இடத்துல என்ன என்ன எனக்கு பேச துணைக்கு ஆள வேணும், எனக்கு ஏத்த கணவர் வேண்டும் அப்படின்னு சொல்லி,
அம்மா சரி. அம்மா. ஆமா. எப்படிமா?
எனக்கு ஏத்த கணவர் வேணும்னு சொல்லி அந்த மாயக்கண்ணனாகப்பட்டவர் முதல் முதல் என்ன நினைத்தார்?
ஆ சரி. என்னம்மா?
இந்த நீராகப்பட்டது நீர் மீதில் இருந்து ஓங்கின்ற ஒரு அடி அடித்த உடனே யார் வந்தார்கள்?
அம்மா. அம்மா. ஆஹா. யாருமா?
தங்கா, என்னோட அண்ணனாகப்பட்டவர்.
ஆ ஆமா. சரி.
அண்ணா, நான் இருக்கும் பொழுது அண்ணா அண்ணாண்டு வந்தேன்.
ஆ சரி. அம்மா.
அண்ணாண்டு வரும் பொழுது அண்ணாண்டு வரும் பொழுது ஐயோ என்னோட தங்கையாகப்பட்டவர் அண்ணா அண்ணாண்டு வந்து விட்டாரே, இதுக்கு பிறகு இது என் தங்கையாக வேண்டும்.
அது யாரு? ஆமாம்மா. ஆ சரி. ஆமா. சரி.
அதுக்கு பிறகு என்ன செய்தாரு?
என்னம்மா?
இந்த நீராகப்பட்டது மறுபடியும் ஓம் என்று எழுத்தால ஓங்கி அடித்தார்.
ஆ சரி. ஆமாம்மா.
ஓங்கி அடிக்கும் பொழுது எப்ப யாரு வந்தா தெரியுமா?
உண்மைதான். யாருமா?
அம்மா அம்மா அம்மா.
எப்படி அம்மா என்று?
ஆமா, அம்மா என்று வந்தது.
சரிம்மா. அம்மா.
அம்மா என்று வரும் பொழுது அம்மா என்று வந்தது யாரே இருக்கும்?
சரி. யாரு?
இந்த பிள்ளை யார்?
ஓ, பிள்ளையார்.
இந்த பிள்ளை யார் அப்படி வச்சுதான் முதல் முதலாக பிள்ளையார் வைக்கின்றோம் இல்லையா?
யார்? சரிம்மா. ஆமாமா.
அதுக்கு பேரு இந்த பிள்ளையார்.
ஓ, பிள்ளையார்.
ஆமா.
சரி.
அதுக்கு பிறகு மறுபடியும் இந்த நீராகப்பட்டதுல ஓம் என்று இழுத்தால ஓங்கி அடிக்கும் பொழுது பெண்ணே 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 என்று வந்தார்கள்.
உண்மைதான். ஆ ஆமாம்மா. சரி. ஆ யாருமா?
பெண்ணேன்னு கிட்ட வரும் பொழுது பெண்ணேன்னு கிட்ட வரும் பொழுது அவர் பத்தி எரிந்து விட்டார்கள்.
ஆமா. சரி. ஓ, பத்து எறிந்தார்.
ஆமா.
சரி.
இருந்தாலும் எனக்கேற்ற கணவர் இவரே தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நான் என்ன செஞ்சிருமா?
அம்மா. சரி. ஆ என்னம்மா?
இந்த அக்னிலே நம்மளும் எரிய வேண்டும் அப்படின்னு எழுந்த பிறகு இரண்டாவது யார் வயிற்றில் பிறந்தது வருமா?
அம்மா. சரி. யாருமா?
பர்வதராஜனுக்கும் பரம சிவனுக்கேண்டே பிறந்தவள் உமா பார்வதா.
அம்மா. ஆஹா. எது? பர்வதராஜனுக்கும் பரமசிவனுக்கும்.
ஆமா, உமா பார்வதா பிறந்து பிறந்து அது சிவனாகப்பட்டவர்.
சரியம்மா. பிறந்தி ஆ அம்மா.
மறுபடியும் பெண்ணேன்னு வந்தார்கள்.
சரி.
வரும்பொழுது என்னோட கணவர் இவராக இருக்குன்னு சொல்லி அவர் சேர்த்து கொண்டேன்.
வரும்போது அம்மா. சரிம்மா.
அது மட்டும் இல்ல, அவர் கல்யாணம் செய்வதற்கு முன்பாக பெண்ணே இவனை திருமணம் செய்யணும்ன்றா உன் நெத்தில இருக்கின்ற கன்றை பார்த்து இந்த கண்ணாகப்பட்டது என்னை சுட்டு எரித்து விட்டது, இந்த கண்ணை புடுங்கி என் நெத்தியில் பொருந்துங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சொன்னார்.
எப்படி? ஆமா. ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. யாரு? சிவபெருமான் சொன்னார். சரி அம்மா.
அந்த கண்ணாகப்பட்டது புடுங்கி கண்ணை புடுங்கின உடனே அப்படியே குபா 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 குபான்னு ரத்தங்கள் வந்தது, பெருகுது.
ஆ ம் சரி. ஓ, ரத்த ஆறாக பெருகுது. சரி.
அப்படி இந்த வரலால இப்படி அழித்து பிடித்தேன்.
ஆமா. சரிம்மா.
ஒரு பெண்களாகப்பட்டவங்களுக்கு பொட்டு எதுக்கு வைக்கிறாங்க?
ஆமா. எதுக்கம்மா?
இந்த கண்ணை புடுங்கின உடனே அந்த வரலாறு அழித்து பிடித்தனால அந்த இடம் புள்ள சிகப்பா நின்றது.
சரி. ஆமா. ஆமாம்மா.
சரியா?
ஆ சரி.
அது மட்டும் இல்லாம கணவருக்கு கேட்ட கணவருக்கு கேட்ட பொட்டு இருக்கணும்.
ஆமா. சரி.
இந்த பொட்டு எப்படி நார்மலா வைக்கிற பொட்டு, கணவருக்கு ஏற்ற பொட்டு எங்க வைக்கணும்?
ஆமாம்மா. எங்கம்மா வைக்கணும்? எங்க ஊர்ல எல்லாம் இந்த மேலதான் வைப்பாங்க.
சரிதான்.
ம்
திருமணம் நடந்ததோ நடக்கலான்னு தெரிந்திருக்காக இந்த வழியில வைப்பாங்க வாக்குல.
சரி. ஆமா. சரிம்மா.
அதுதான் திருமண ஆவண பெண்களுக்கு அது பொட்டு வைக்கிறது.
ஆ சரி.
சரியா?
அப்படி இருந்தாலும் ஆ சரி.
அப்படி இருந்துட்டாலும் இந்த இடத்துல வந்திருக்கிறேன். நான் யாரு?
யாரு?
என் கணவர் யாரு?
யாருமா?
என் கணவர் பாத்தியா?
நான் பார்த்துட்டேன், நீ சொன்னா தெரியும்.
அதுக்கு முன்பாக என்னோட தங்க அரண்மனையில் இருக்கின்றான்.
ஆ
அவளை அழைத்தவா, அதுக்கு பிறகு சந்திப்போம்.
அப்படி தங்கம் அப்படி.